ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vissions T V. Manick Vissions T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. லாங் பேக் அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வீடியோ போடுறோம். கொஞ்சம் தவிர்க்க முடியாத காரணங்கள் ப்ளஸ் வந்து வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ போட முடியலங்க. இன்றைக்கி என்னோடய பிறந்த நாள், அதனால் வந்துட்டு நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கும் ஆசைப்பட்டு இன்றைக்கி வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Kerala Lottery Guessing நம்பர்ஸில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி லாட்ரியில் எஸ்எஸ் நானூற்றி அறுபத்தி எட்டாவது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீசக்தியோட லாட்ரி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ஆறு எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடாதனால நம்ம என்ன கெஸ் கொடுத்தோம் அப்படிங்கிறத நம்ம போகாமல் நம்ம டைரெக்டாகவே நம்ம வீடியோக்குள்ளே வர்றோம். ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வந்திருக்கு, நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்பர்ஸும் தென் டூ டிஜிட் நம்பர்ஸும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டு நண்பர்களே, நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் உங்களுக்கு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேரணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன கொடுக்கலாம், எப்படிலாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதில் ஏபிசி நம்பர்ஸில் A board, B board, C போர்டில் ஏ போர்டில் ரெண்டு அஞ்சு, பி போர்டில் ஏழு பூஜ்ஜியம், சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அப்போது அஞ்சோட ஒரு கனெக்டிவிட்டி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. எதுலேயுமே மறக்க வேண்டாம், அஞ்சுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா நேற்றோட ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அதுக்கு முன்னாடி நாள் ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம், அது பூ அதாவது அஞ்சு வந்தது, பூஜ்ஜியம் வந்தது, அதுக்கப்புறம் மறுபடியும் அஞ்சு வந்திருக்கு, மறுபடியும் பூஜ்ஜியம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால் பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் வச்சுருக்கோம். சி போர்டு நம்ம யூஸ் பண்ணல. சி போர்டில் பூஜ்ஜியம் வரக்கூடாத பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இது முக்கியமான ஒரு கோட் சி போர்டுக்கு வைக்கலாம். இல்லை அஞ்சு வந்ததுன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ரிப்பீட்டடாக அஞ்சே தான் வந்துட்டு இருக்கும். கண்டினியூஸாக நாலு நாள் அஞ்சு நாள் அஞ்சு வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஞ்சோட ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் அஞ்சோட காம்பினேஷன் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலுக்கு ஒரு பெரிய சான்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி ரிசல்ட் முன்னாடியே வந்திருக்கு. ஸோ இந்த வந்ததுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெஸ் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இது ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் மட்டும்தான். அதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர் இந்த ரெண்டு நம்பர் இந்த ரெண்டு நம்பர் இந்த ரெண்டு நம்பரையும் காம்பினேஷன் பண்ணோன்னா என்னென்ன வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்தெந்த மாதிரி நம்பர்லாம் காம்பினேஷன் ஆகி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
இன்றைக்கி ப்ராபப்ளி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு ரெண்டு ஏழு வந்தால் மூணு, அஞ்சு பூஜ்ஜியம் வந்தால் ஒன்றுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி ஏழு நாலு வந்தால் ஆறுக்கு சான்ஸ் இருக்குது. பூஜ்ஜியம் நாலு வந்தால் எட்டுக்கு சான்ஸ் இருக்குது. அஞ்சும் அஞ்சும் கனெக்ட் ஆச்சுன்னா ஒன்பதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குங்க. ரெண்டு அஞ்சு வந்ததுன்னா ஆறுக்கும், ஏழு அஞ்சு வந்ததுன்னா ஆறுக்கும், ரெண்டு நாலு வந்தால் ஒன்பதுக்கும் கனெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. இந்த கனெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நமக்கு சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, நிறைய சான்ஸும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட ஆல் போர்டுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சுக்கும் ஆறுக்கும் ஒரு மெகா சான்ஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சும் ஆறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணலாம், அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ என்னோடய கால்குலேஷன் படி தாங்க இந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன். உங்களோட கால்குலேஷன் படி இருந்ததுன்னா இந்த நம்பர் எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணுங்கள். உங்களோட கால்குலேஷன் படி என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை மறக்காமல் கமெண்டில் கொடுத்துருங்க நண்பர்களே. நான் இங்கே கொடுத்துருக்க நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த மறக்காமல் ஒரு லைக்கை ஒன்று போட்டுருங்க, ஷேர் ஒன்று கொடுக்குற மாதிரி. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு ப்ளஸ் கிடைக்கும், ஒன்று கமெண்ட் கிடைக்கும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க எனக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருங்க, மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது A B C numbers, three digit numbers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஏபிசி த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி நாலு, ஐநூற்றி அஞ்சு, இரநூத்தி எழுபத்தி மூணு, ஐநூற்றி ஒன்று, எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, பூஜ்ஜியம் நாற்பத்தி எட்டு, ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஆறுநூற்றி இருபத்தி அஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, செவன் ஃபைவ் சிக்ஸ், எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வந்தால் ஆறு வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ், அஞ்சு வந்தால் ஒன்பது வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ், இந்த மாதிரி கால்குலேஷன் நிறைய இருக்குது. அதே மாதிரி அஞ்சு வந்தால் நாலு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குங்க. அதே மாதிரி ஏழு வந்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வந்தால் அஞ்சு ரெண்டு வர்றதுக்கு உண்டான காம்பினேஷன். அப்போ ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வரலாம், பி போர்ட்லேயும் அஞ்சு வரலாம், சி போர்ட்லேயும் அஞ்சு வரலாங்க. ஸோ அதனால் ஆல் போர்டில் நம்ம அஞ்சு கொடுத்துருக்கோம். ஆறோட காம்பினேஷன், அஞ்சோட காம்பினேஷன், ஒன்பதோட காம்பினேஷனுங்க. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் அமைகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஏழு வந்தால் ரிப்பீட்டடாக ஏழு வரலாம், ஏழு வந்தால் இல்லாட்டி அஞ்சு வர்றதுக்குண்டான சான்சஸ் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுங்க நம்பர் கொடுக்கலாங்க. ஸோ இந்த லைனில் இருக்க நாலு நம்பர்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததுன்னா இந்த நம்பர் நீங்கள் எடுத்து சூஸ் பண்ணி பண்ணும்போது பாக்ஸாக எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் என்னோட கணக்கு வழக்கில் இல்லாதது கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்குங்க. அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, மறக்க வேண்டாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதிப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுங்கிற ஒரு நம்பர், எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிற ஒரு நம்பர், இரநூத்தி அஞ்சுங்கிற ஒரு நம்பருக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரெண்டு பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் வரலாம். இல்லை டபுள்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் அடிக்கலாங்க. ஒரு டைம் எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு அடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் நம்பராக கன்சிடரேஷன் கொடுக்கலாம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்தோட மிடில் நிற்கிறோம். அதாவது மந்தோட மந்தோட எண்டுக்கு பக்கமாக வந்தாச்சு. ஸோ இந்த மந்தோட எண்டுக்கு பக்கமாக வந்ததுன்னா மேக்ஸிமம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரான் நம்பர் ஒன்று ட்ரான் நம்பரில் அடிப்பாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரான் நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. நாளைக்கத்தோட ட்ரான் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் ரெண்டா மூணாக இருக்கலாம். ஸோ இந்த பூஜ்ஜியம் மூணு பேஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்போ இல்லை இந்த பேஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்போ இருந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் யோசிச்சுங்க யோசிச்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லேருந்து கே டேட் வைஸில் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால இரநூறு அஞ்சு இரநூத்தி அஞ்சு. ஸோ கிட்டத்தட்ட இந்த நம்பருக்கு ஒரு சான்ஸ் மெகா சான்சஸ் இருக்கிறதுனால இந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். எடுத்து யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேரண்டி நம்பர் ப்ளஸ் ஸ்ட்ரிக்ட் நம்பருங்கிறத நம்ம எப்போது சொல்கிறோம்னா இந்த நம்பர் பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் நம்பர்ஸில் இருபத்தி ஏழு ஐம்பது எழுபத்தி நாலு இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி அஞ்சு பூஜ்ஜியம் நாலு அறுபத்தி ஏழு எண்பத்தி நாலு எழுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு. ஸோ இதில் மெயினாக வந்து பார்க்க ஃபோக்கஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது இம்பார்ட்டண்டாக நம்ம அங்கேயும் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இங்கேருந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது ஏழு அஞ்சுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். ஏழு அஞ்சு செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஞ்சு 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 அஞ்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு பூஜ்ஜியம் கொடுத்துருக்கோம். அஞ்சு பூஜ்ஜியம் இங்கே செலக்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலு நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர் நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி டூ டிஜிட் நம்பரில் உங்களோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளோட நண்பர்களுக்குங்க. மறக்காமல் கமெண்ட் கொடுத்துருங்க அப்படிங்கிற சொல்லிட்டு இந்நாள் போனாலாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பர்ல Manick Vision T V. Thank you friends. Bye bye friends.